ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சின்ன திரையில் நடித்து பிரபலமான தினேஷ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது போலீசாரால் அதிரடியாக கைது வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கூட கலந்திருப்பாங்க. தினேஷ் கைது செய்யப்பட்டது சின்ன திரையில பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்குது. ஸோ என்ன ரீசன் என்னாச்சு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அருகே உள்ள தண்டையார்குளம் பகுதியைச் சேர்ந்த கருணாநிதி இவங்க வந்து பாத்தீங்கன்னா தினேஷ் மீது புகார் அளித்த காரணத்தினால கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு புகார்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நடிகர் தினேஷ் இவங்க அரசு வேலை வாங்கி தருகிறேன் என்ற மூன்று லட்சம் பணம் பெற்றதாகவும், ஆனால் வேலை கிடைக்காததுடன் பணத்தை திருப்பி கொடுக்காமல் தன்னை அலைய வைத்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பணத்தை திருப்பி கேட்டபோது தினேஷ் தன்னை தாக்கியதாகவும் பாதிக்கப்பட்ட கருணாநிதி போலீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா புகார் வந்து அளிச்சிருக்கிறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில் பணகுடி போலீசார் விசாரணை நடத்தி பின்னர் தினேஷ் இவங்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தற்பொழுது அவர் மீது மேலதிக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. சின்ன திரையில் பல பிரபல தொடர்களில் நடித்ததுடன் பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்து கொண்டு ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தாங்க. தற்பொழுது தினேஷை கைது செய்துள்ள இந்த ஒரு செய்தி சின்ன திரையில் பெரும் பரபரப்பு வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதற்கான உண்மையான நிலவரம் வந்து வெளியாக போகுது. இதையெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தினேஷ் இவங்களை கைது செய்ததை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.